ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திடீர் அதிர்ஷ்டத்தை பெற்ற ஃபிஷ் சிம்பல் உடைய ஒருவருடைய கைரேகை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஃபிஷ் சிம்பல் மீன் போன்ற ஒரு அமைப்பு மோதிரவர்கள் கீழே இருக்கிற சூரிய மேட்டில் இருந்தாவோ அல்லது ஆயில் ரேகை அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டில் இருந்தாவோ மிகப்பெரிய யோகத்தையும் தன லாபத்தையும் பொன்பொருள் யோகத்தையும் ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கக்கூடிய யோகத்தையும் நிறைய இடத்துல சொத்து பத்து வாங்கக்கூடிய யோகத்தையும் தருது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதை பற்றி தான் நாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் சிம்பல் அழுத்தம் திருத்தமாக ஸ்ட்ராங்காக சூரிய மேட்டில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த அமைப்புடையவங்களுக்கு அரசாங்க சம்பந்தமாக யோகம், அரசியல்வாதிகளால் உதவி, மருத்துவர்கள் மருந்து பொருட்களால் ஆதாயம், கவர்மெண்ட் பேங்க் லோன் கிடைக்கிறது, அரசாங்கத்திலேருந்து நிறைய பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து, விருது கிடைக்கிறது. இப்படி கவர்மெண்ட் சம்மந்தமாக அனைத்து விதமான ஃபேவரபுளான அனுகூலமான அதிர்ஷ்டமான பலன்களும் நடக்கும். ஸோ உங்களுக்கு சூரிய மேட்டில் ஃபிஷ் சிம்பிள் இருந்ததுன்னா அரசாங்கத்தால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்ததுன்னா வரக்கூடிய பணத்தை விரயம் பண்ணாமல் சேர்த்து வச்சு ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி நூறை கோடியாக்கக்கூடிய யோகத்தை அடைவங்களா அவங்க இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு மணி ட்ரையாங்கிள் இருந்ததுன்னா சம்பாதிக்கிறது மாத்திரம் இல்லாமல் சம்பாதிக்கிற பணத்தை நல்லா சேர்த்து வச்சு அதை பல மடங்கு பெருகி பல்கி பெருகி அதை பெரிய அளவில் சொத்தாக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆள்காட்டு விரலுக்கு கீழே எக்ஸ் போன்ற பெருக்கள் கூடி இருந்ததுன்னா உங்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் விரும்பியிலே உங்களால் மேரேஜ் பண்ணிக்க முடியும். திருமணத்துக்கு பிறகு நிறைய சொத்து பத்து சேரும். நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் ஆயில் ரேகை அடிப்பக்கத்தில் ஃபிஷ் சிம்பல் இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரமேட்டில் ஆயில் ரேகை கீழே ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கும் பாருங்கள், ஃபிஷ் போட்டு. இது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா race, lottery, share market, jackpot, இது அந்த காலத்தில் புதையல் யோகம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் லாட்ரி யோகம், ரேஸ் யோகம், ஷேர் மார்க்கெட்டில் யோகம், கிரிப்டோ கரன்சியில் யோகம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அவங்க மொத்தம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை இந்த ஃபிஷ் சிம்பல் தரும். அதே போல் நடுவிரல் கீழே, அதாவது சனிமேட்டில் ஒய் போன்று அல்லது வி போன்ற ஷேப் இருந்ததுன்னா அவங்களுக்கு வாகனம் சம்மந்தமாக யோகம், இரும்பு சம்மந்தமாக யோகம், தாது பொருள் சம்மந்தமாக யோகம், கரிய நிறமுடைய பொருட்களால் யோகம், உணவுப் பொருட்களால் யோகம். அதாவது சனிவானுக்குரிய சில தொழில்கள் இருக்குது. இரும்பு சம்மந்தமான தொழில், வாகனம் சம்மந்தமான தொழில், கரிய நிறமுடைய பொருட்களால் தொழில், ஆயில் சம்மந்தமாக, தனிமங்கள் சம்மந்தமாக, பூமியிலிருந்து அடியில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் சம்மந்தமாக தொழில்களால் துறைகளால் யோகம் லாபம் உண்டாகும். நிறைய கூலி தொழிலாளருக்கு சம்பளம் தரக்கூடிய முதலாளித்துவ யோகத்தையும் இது தரும். அதே போல் ஆள்காட்டு விரலுக்கு கீழே இருக்கிற புதன் மேட்டில் நல்ல திருமண ரேகை உடையாமல் இருந்து அதில் வந்து மேல் நோக்கி நிறைய ரேகை இருந்தானா அது வந்து ஹீலிங் ரேகை, ஹீலிங் பவர் உள்ள ரேகை. வியாபாரத்துலேயும் தலை சிறந்து வழங்குவாங்க. விற்காத தக்காளி விற்கக்கூடிய நல்ல டேலண்ட் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்க தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் குழந்தைகளுக்கெல்லாம் சளி, காய்ச்சல், இருமல்லாம் சரியாயிடும். அது மாதிரி ஒரு ஹீலிங் பவர் உள்ள ஒரு நல்ல அமைப்பு இந்த அமைப்பு. ஸோ உங்களுக்கு மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் இருந்தாலும் சரி, ஃபிஷ் சிம்பல் சூரிய மேட்டில் இருந்தாலும் சரி, சனி மேட்டில் ஒய் சிம்பல் we simple இருந்தாலும் சரி, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் எக்ஸ் குறி இருந்தாலும் சரி, சுக்கரமேட்டில் ஃபிஷ் சிம்பல் இருந்தாலும் சரி, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனலாபம், பல மடங்கு பண வரவு, வந்த பணத்தை சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு உருப்படியான நல்ல தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பல மடங்கு லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. அதே போல் நீங்கள் எவ்வளோ தான் லாபத்தை அடைஞ்சாலும் அந்த லாபத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவு தரதுக்கு டொனேட் பண்ணுங்கள். ஸோ இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன விதமான தீய கர்மனைகள் இருந்தாலும், என்ன விதமான குறைபாடுகள் இருந்தாலும், என்ன விதமான தோஷங்கள் இருந்தாலும் அவை எல்லாமே நீங்கிடும். உங்களுக்கு நற்பலனே நடக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தில், அது தொழில் மூலம் வந்தாலும் சரி, லாட்ரி மூலம் வந்தாலும் சரி, எந்த விதமான லாபமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும், அனாதை குழந்தைகளுக்கும், உதவி தேவைப்படுற வயதான முதியோர்களுக்கும் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். அன்னதானம், ஆடை தானம், உணவு தானம், இப்படி தானத்தை நீங்கள் எந்த ஃபார்மேஷன் வேணாலும் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் என்ன விதமான தோஷங்கள் இருந்தாலும் அவை கிளியர் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.